அர்ஜுனா, நீ தகுதியற்ற காரணங்களுக்காக துயரப்படுகிறாய். ஒரு விவேகமுள்ள மனிதன் இருப்பவர்களுக்காகவோ இறந்தவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. நீயும் நானும் இங்கிருக்கும் ஒவ்வொரு வீரனும் எல்லா காலங்களிலும் இருந்திருக்கும் பொழுது போர் புரிய நீ ஏன் தயங்குகிறாய்? நீ அழிக்க விரும்புவது அவர்களை அல்ல, அவர்களின் உடலை மட்டுமே. ஒரு ஆத்மா ஒரு உடலில் பிறப்பிலிருந்து இளமை பருவம் முதுமை வரை தொடர்ந்து வாசம் செய்து மரணத்தின் போது மற்றொரு உடலுக்குள் செல்கிறது. நீ என்பது இந்த உடல் அல்ல, நீ ஒரு ஆத்மா. பார்த்தா, புலன்களோடு மட்டுமே நம்மை அடையாளப்படுத்தி கொண்டமையால் உடலை தாண்டியிருக்கும் உன்னத ஆத்மாவை நான் காண முடியவில்லை. குளிர்காலம் கோடைக்காலம் போல இந்த புவி வாழ்வில் இன்பமும் துன்பமும் வரும். நீ அதை அமைதி குலையாமல் ஏற்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நிலையாக இருக்கும் ஆத்மா உன்னதமான விடுதலைக்கு தகுதி பெறுகிறது. இறுதியில் பரமாத்மாவை அடைகிறது. ஆகையால் நீ மோகம் கொள்ள காரணம் என்ன பார்த்தா?
சுத்தமாக புரியல. நான் இல்லையா?
இது கொஞ்சம் புரிய வைக்கிறது கஷ்டம்தான், ட்ரை பண்ணுறேன். நம்ம வீட்டில் கம்ப்யூட்டர் இருக்குல்ல, நீ அதில் எதை கம்ப்யூட்டர்னு சொல்லுவ? கீபோர்டையா, மவுஸையா, மானிட்டரையா, சிபியூவையா?
சிபியூ தான்.
ஏன், நீ மானிட்டரில் தானே எல்லாத்தையும் பார்க்குற? கீபோர்ட் மவுஸை வச்சு தான் ஆப்ரேட் பண்ணுற. அப்போ ஏன் சிபியூவை கம்ப்யூட்டர்னு சொல்கிற?
இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்ட்ஸ். சிபியூ தானே எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணுது. இதெல்லாம் மாறினாலும் நம்மளோட ஆப்ரேட்டிங் எஃபிஷியன்சி மாறாது. சிபியூ தான் பேஸ்.
ஆ, கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வந்த. நீ கண்ணாடியில் பார்க்குற இந்த உடம்பு கம்ப்யூட்டரோட மானிட்டர் மாதிரி தான். நம்ம கை, கால், ஃபீலிங்ஸ் எல்லாமே கீபோர்டு, மவுஸ், டிஸ்பிளே தான். இதெல்லாம் ஜஸ்ட் பார்ட்ஸு, ஹார்ட்வேர்ஸ். நாமன்றது சிபியு, ஆத்மா.
புரிஞ்ச மாதிரியும் இருக்குது, புரியாத மாதிரியும் இருக்குது.
ரொம்ப நுட்பமான சப்ஜெக்ட். அப்பேற்பட்ட கிருஷ்ணரே அர்ஜுனருக்கு புரிய வைக்க அவ்வளோ மெனக்கிட்டு இருக்காரு. நான்லாம் எந்த மூலைக்கு? இப்போ சிஸ்டம் ஏதாவது ஹார்ட்வேர் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
அதை மாற்றிட்டு வேறு பார்ட்ஸ் போடுவோம்.
அதே மாதிரி தான் இந்த உடம்புன்ற ஹார்ட்வேர் போயிடுச்சுன்னா வேற பார்ட்ஸ் மாத்துற மாதிரி இறக்கும்போது ஆத்மா இந்த உடலை விட்டு வேற உடலுக்கு போயிடும்.
அப்போ நம்ம பார்ட்ஸை மாற்றிட்டே இருப்போமா? திரும்ப திரும்ப பிறந்துட்டே இருப்போமா?
ஆமா, முக்தி நிலையில கடவுளை முழுசா அடையிற வரைக்கும் பிறந்துட்டே தான் இருப்போம்.
இது கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்குது. நாம் ஏன் திருப்பி திருப்பி பிறக்கணும்?
நீ ஏன் ஸ்கூலுக்கு போகணும்? ஒவ்வொரு கிளாஸா பாஸ் ஆகி ஏன் காலேஜுக்கு போகணும்?
அந்தந்த கிளாஸில் அந்தந்த லெசனை கற்றுக்க தான்.
சேம், அந்தந்த பிறவில அந்தந்த லெசனை கத்துக்க தான்.
அப்போது இதுக்கெல்லாம் ஃபைனல் டெஸ்டினேஷன் என்ன?
கடவுள் தான்.
அதுக்கு ஏன் இத்தனை வாட்டி பிறக்கணும்?
ஒரு சாதாரண டிகிரிக்கே நமக்கே இத்தனை கிளாஸை படித்து பாஸ் ஆகி காலேஜ் போய் பாஸ் பண்ணணும். இத்தனை குவாலிஃபிகேஷன் தேவைப்படும் போது நம்ம பிறவி எடுக்கிற காரணமே கடவுளை அடையிறது தான். நமக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேண்டாமா?
நாம் ஏன் கடவுள் அடையணும்? சரி, அப்படியே கடவுள்கிட்ட தான் போகணுன்னாலும் அந்த வழியில தான் போவோன்னு என்ன கேரண்டி?
பிறந்த குழந்தை எப்படி அம்மா கிட்ட அட்ராக்ட் ஆகுமோ, நம்ம எல்லாருக்குமே அப்பா அம்மாவா இருக்கிற கடவுள்கிட்ட நாம் அட்ராக்ட் ஆகுறது நேச்சுரல் தானே?
கடவுள் தான் நமக்கு அப்பா அம்மானா நம்ம கடவுள்கிட்ட இருந்தானே வந்தோம். இதுக்கு ஏன் நம்ம பிறக்கணும்? இத்தனை வாட்டி பிறந்து கடவுள் அடையணும்? கடவுள்கிட்டயே இருந்திருக்கலாம்ல.
நான் ஏன் உன்னை காலையில ஸ்கூலுக்கு அனுப்பணும்? நீ திரும்பி ஈவினிங் வீட்டுக்கு வரணும். வீட்டிலே இருந்துடலாம்ல.
நான் எப்படி அப்போ லெசனை கற்றுப்பேன்? எனக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்?
அதே தான், நம்ம எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணணும்னு கடவுள் அனுப்பி வச்சிருக்காரு. சம்டைம்ஸ் நாம் எங்கிருந்து வந்தோன்ற அட்ரஸை மறந்துடுறோம். அதை கண்டுபிடிச்சி வீட்டுக்கே போகிறதுக்கு தான் இந்த ஜேர்னி, ஜேர்னி ஆஃப் லைஃப்.